மரபுரிமை ஊர்வலம் ரபான் கலைஞர்கள். ரபான் நடனம் தூய கிராமிய நர்த்தன பாரம்பரியமாக அங்கீகரிக்கப்பட்ட போதும் அதன் சாஸ்திரிய செழுமைக்கும் எல்லையில்லை. தாள வாத்தியமாக கேளிக்கை தரும் ரபான் கலை ஆடல், பாடல், இசையாகிய மூவகை ரசனைகளுக்கும் விருந்தளிக்கக்கூடியது. ஸ்ரீ தலதா மாளிகையின் பெரஹரா கலைஞர்கள் புகழ் போற்றி கலைகளை நிகழ்த்தி காண்பிப்பார்கள். ரபான் இசைக்கருவிகளை கையிலேந்தி கலைஞர்கள் காட்டும் அபிநயங்கள் நாட்கோயில் பெரஹராக்களில் பத்தினி தெய்வத்திற்கான சடங்காகவும் அமையக்கூடும். ரபான் கலைஞர்கள் கொன்னக்கோல், ரபான் பாடல்கள், ரபான் வித்தைகள் போன்ற கலையம்சங்களை அழகாக வெளிப்படுத்துவார்கள். ரபான் இசைக்கருவியின் மையத்தில் வளையக்கூடிய கோலொன்றை பொருத்தி சுழலும் இசைக்கருவியின் சமநிலை பேணி பார்ப்போரின் சிந்தனையை கவருவார்கள்.
මගේ තාත්තා ආතා
எனது தந்தை பாட்டனார் பயன்படுத்திய ரபன் இதோ இருக்கிறது. இதை தட்டிக்கொண்டே பாடல் இசைக்க வேண்டும். இந்த இசை எழுப்பும் வளையல்களை கையில் அணிந்தே அதனை அடிக்க வேண்டும். ரபனை இவ்வாறு தான் சுற்ற வேண்டும். இந்த ரபானுக்கு இலகுவான தோல் பயன்படுத்துவதில்லை, உறுதியான தோலே பயன்படுத்தப்படுகிறது. இந்த கம்பின் முன்னால் முனை இருக்கிறது. இதில் இணையும் வகையில்தான் இந்த மூன்று பகுதிகளையும் நாங்கள் இணைத்துள்ளோம். இதுதான் ரபானின் சரியான சமநிலையுள்ள பகுதி.
கையிலேந்தும் ரபானை காட்டு செடிகளில் இருந்து பெறப்பட்ட குச்சிகள், பாக்கு மரக் குச்சிகள், பிரம்பு குச்சிகளின் உச்சியில் சுழல வைத்து பெரஹராவில் வித்தை காட்டுவார்கள்.
இவ்வாறு ரபான் கலையை கொண்டு செல்லும் இலங்கையின் ஒரே ஒரு பரம்பரையே எமது விஜயமான பரம்பரை. புதிய பரம்பரையினருக்கு பயிற்சி அளித்து இனிவரும் காலங்களில் தலதா பெரஹராவில் அவர்களை பங்கேற்கச் செய்வதே ஒரே நோக்கமாகும்.
குருகுல சந்ததியின் மரபுகளுக்கு ஏற்ப உடல் மிளிர செய்யும் ஆடைகள், அலங்காரங்கள் பின்னி பிணையாவிட்டாலும் தலைப்பாகை கட்டி இடுப்பு துணியில் மடிப்புகள் செய்து பூரண நூலும் மாலையும் அணிந்து தேவையென்றால் வேறு வளையல்கள் பொருத்தி எளிய நடை அடவுகளோடு ரபான் கலைஞர்கள் நர்த்தனம் புரிவார்கள். இந்த விசேட கலாசார பாரம்பரிய நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது காலாகாலம் தேசத்தின் மாபெரும் கலங்கரை விளக்கமாக திகழும் இலங்கை வங்கி.